ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கேவுரு கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் எடுத்திருக்கோம். இது அவல் வந்து பொடி பண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். தேங்காய் வந்து துருவி மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கோம். கொஞ்சம் ஏலக்காய். தேவையான அளவுக்கு நம்ம இப்போ வந்து ராகி மாவு எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை நம்ம சுட வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சிடலாம். வாங்க அடுப்பை பற்ற வச்சிருவோம். தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி கொதித்த உடனே மாவு வந்து நம்ம திட்டமாக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ராகி மாவு நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். வெந்நீர்லேயே நம்ம வந்து சால்ட் வந்து கலந்துக்கலாம் திட்டமாக. இப்போ பார்த்தீங்கன்னா வெந்நீர் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மாவுல கலந்துக்கலாம் தண்ணியை. நம்ம வந்து இப்போ இந்த வெந்நீரை வந்து மாவில் ஊற்றிட்டு கையால் பிசைய முடியாது. அதனால் நம்ம வந்து இந்த கரண்டி வச்சுருக்கோம், இதால் இப்படி கிளறிக்கலாம். இப்போ பாருங்க, மாவு பிசைஞ்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் கேவுரு மாவு. இப்போ வந்து அதுக்கு பூரணத்துக்கு தேவையான பொருள்லாம் இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ வந்து அதுதான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் பாருங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம வந்து வெல்லத்தை சேர்த்துக்கலாம், திட்டமாக சேர்த்துக்குவோம் தேவையான அளவுக்கு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அந்த வெல்லம் கரையிற வரலையும் கொஞ்ச நாள் வரலையும் நம்ம கிளறிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து அவுளை சேர்த்துடலாம். அவுளை வந்து நம்ம வந்து லேசாக பொடி பண்ணி வச்சுருக்கோம். அவுள் கொஞ்சம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காயை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நுணுக்கி வச்சுருக்க தேங்காயை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு பூர்ணம். இப்போ வந்து நம்ம ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கோம், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இனிமேல் நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணலாங்க. நிப்பாட்டிக்கலாம், ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நம்ம கொஞ்சம் கையில் ஒட்டாத அளவுக்கு கையில் தடவிக்கிட்டு இந்த மாவை எடுத்து இப்படி இப்போ ஓரளவுக்கு இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்படி பிடிச்சிட்டு அப்போ தான் நம்ம கையில் ஒட்டாத வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம அரிசி மாவு கொழுக்கட்டெல்லாம் செய்வோமோ அதே மாதிரி தான் இதுவும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடுச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூரணத்தை பாருங்கள், இந்த அளவுக்கு வச்சுக்கலாம். திட்டமாக நமக்கு தேவையான அளவுக்கு பூரணத்தை வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதேமாரி நம்ம எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம கொழுக்கட்டை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு, வேக வச்சுக்கலாம். ரெடி ஆனவுடனே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை வந்து வெந்திருக்கும். இப்போ எடுத்துடலாம் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே பாருங்க, நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.